ஓம் சக்தி. என் திருவடிகளில் ஒவ்வொரு நாளும் வணங்கி கொண்டிருக்கின்றாய். அப்படிப்பட்ட என் செல்ல மகளுக்கு நான் அருள்வாக்கு சொல்லப் போகிறேன். கேள் தங்கமே, என் குட்டி மகளே, நீ பிறந்ததே ஒரு புண்ணியம். உன் பிறப்பால் உன் குடும்பம் புண்ணியம் பெற்றது. நீ என்னுடைய மகள். உன் வாழ்வில் என்ன செய்வது என்று குழம்பி போய் இருக்கின்றாய். உனக்குள் வந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாம் மாறும். அவை நீ தவறான பாதையில் செல்லும் பொழுது நிச்சயமாக உன்னை தடுத்து நிறுத்தும். உன்னை வலிமையாக்கி உன்னால் முடியாததை கூட முடியும் என நிரூபிக்கச் செய்கிறது. நீ பயப்படாதே, என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக உள்ளது. கோவில் கோபுரம் போல உயர்ந்து விளங்க வேண்டும் உன் மனது. நீ எப்போதும் என்னை நினைத்தாலும் உன் மனதில் நிம்மதி பிறக்கும். என் சக்தி உன்னை எப்போதும் காக்கும். மகளே, நீ உழைத்து கொண்டே இருக்கின்றாய், கடுமையாக உழைக்கின்றாய். உன் கனவுகள் நிறைவேறுமா, உன்னால் முடியுமா என்று ஒரு நாளும் சந்தேகிக்காதே. நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். என் செல்ல மகள் நிச்சயமாக முயற்சி செய்வாள், அதில் வெற்றி பெறுவாள் என்று நான் சொல்கிறேன். உன் மனதில் எவ்வளவு கனவு இருந்தாலும் அந்த கனவுகள் விரைவில் பலிக்கப் போகின்றன. கஷ்டங்களை நினைத்து அழுவதை விட்டுவிட்டு நம்பிக்கையுடன் வாழ ஆரம்பித்து விடு. நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் செல்ல மகளே, உன் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், உன் மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயா? தினமும் காலையில் எழுந்தவுடன் ஓம் சக்தி சமயபுரம் மாரியம்மா, என் வாழ்க்கையை வழிநடத்து என்று சொல். அவ்வளவுதான். என் அருள் உன்னை சுற்றி பாதுகாக்கும். உன் குடும்பத்தில் அமைதி இருக்க வேண்டும். உன் பெற்றோர் சுகமாக இருக்க வேண்டும். உன் சகோதரர்கள் நலம் வர வேண்டும். உன் மனதில் எப்போதும் சந்தோஷம் குடிகொண்டு வாழ வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக உன் மனம் புண்படக்கூடாது என்றெல்லாம் நினைக்கிறாய். நிச்சயமாக நீ நினைத்தது யாவும் நல்லபடியாக நடக்கும். என் அருளும் உனக்கு பெருகும். நீ எதை நினைத்தாலும் நல்லதே நடக்கும். சில சமயங்களில் உன் மனதில் கவலை வரும். அப்போது உனக்கே தெரியாமல் கண்களில் கண்ணீர் வரும். அந்த கண்களை கண்டு நான் நிச்சயம் உன்னை காப்பேன் என்று நீ நினைத்து விட்டால் அந்த கண்ணீர் உன்னை விட்டு மறைந்துவிடும். புன்னகை தன்னாக வந்து சேரும் உன்னை. மகளே, உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். உன் கல்வி, உன் வேலை, உன் குடும்பம் அனைத்தும் நன்றாகவே அமையும்.
உனக்கு சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கும். உன் வாழ்வில் சின்ன துன்பங்கள் கூட இல்லாமல் சந்தோஷம் பெருகும். நீ செம்பன் போல திகழ வேண்டும். உன் வாயில் இனிய வார்த்தைகள் இருக்க வேண்டும். உன் செயல்கள் எல்லாம் எல்லோருக்கும் நன்மை தர வேண்டும். நீ எங்கு சென்றாலும் என் பிள்ளையாக செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அப்படியே செல்வாய். இன்று நான் உனக்கு கூறும் அருள்வாக்கு, கஷ்டப்படாதே, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், சந்தோஷமாக சிரித்து வாழ வேண்டும். உன் வாழ்வில் நான் இருக்கிறேன். உன்னால் முடியாதது ஒன்றுமில்லை. என் அருள் உன்னை காக்கும். நான் உனக்கு துணையாக ஒவ்வொரு நாளும் இருப்பேன். ஓம் சக்தி. இந்த அருள்வாக்கை நீ நினைத்து கொண்டே இருந்தால் உன் வீட்டில் சந்தோஷம் நிச்சயமாக நடக்கும் தங்கமே.